பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தற்போது பாஜகவினுடைய குழு தலைவர் தற்போது வெளியே இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன காரணத்திற்காக வெளிநாடு செஞ்சிருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து இப்போ கடந்த 2 தினங்களாக என்போர்ஸ்மெண்ட் அப்படி அறிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொதுமக்களும் அதை பத்திரிகையில் படிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தா 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் அப்படிங்கிறாங்க. இதே மாநில அரசு இதை எதுவுமே கண்டுகொள்ளவில்லை. அதனுடைய அமைச்சர் தொடர்ந்து அமைச்சராக நீடிக்கிறார். ஆகவே இதனை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம். ஒன்று. அப்புறம் ரூபாய் நாணயத்தை பொறுத்து ரூபாய் நாங்கள் எடுத்து விட்டோம் என்று முதலமைச்சர் அறிவித்திருப்பது வந்து அது வந்து மக்களுக்கு அதனால எந்த பயனும் இல்லை. ஸோ இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தை முதலமைச்சர் சொல்றாங்க அப்படின்ட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்றோம்.
இந்த முறைகேடு வந்து இடியினுடைய அந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே இது வந்து திட்டமிட்டு இடி போன்ற அமைப்புகளை வைத்து மிரட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு திமுகனுடைய குற்றச்சாட்டும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது மத்திய அரசாங்காண்டிய ஒரு தனி இண்டிபெண்ட் அமைப்பு. அது இதில் வந்து யாரும் அதை போய் சொல்லி நீங்கள் செய்யுங்க, நீங்கள் ரைடு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் வந்து மத்திய அரசுக்கு நிச்சயமா நிர்பந்தம் கிடையாது. அது சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே இதில் வந்து ஒரு தனி இந்த அதிகாரம் ஒரு தனி இந்த அமைப்பு தனி அதிகாரத்தை பெற்றது. அதனுடைய நடவடிக்கை தொடர்ந்து எடுத்திருக்காரே தவிர இது மத்திய அரசுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் வந்து மாற்ற வேண்டும் என்று அதிமுகவுடைய கோரிக்கையை நிராகரித்ததை கண்டிச்சு சபாநாயகர் அப்பாவு அவருக்கு எதிராக இன்னைக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போறதா அதிமுக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்தா பாஜக உறுப்பினர்களும் அதற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு கருத்துக்களை பதிவிடுவீங்களா?
அதை பற்றி எங்களுடைய அகில இந்திய தலைமைக்கு தெரிவித்து அதனுடைய அடிப்படையில் எங்களுடைய முடிவை தேர்வு.
சபாநாயகனுடைய அந்த நடவடிக்கைகள் பாஜகவுக்கு எவ்வளவு ஓகேவா இருக்கு? நீங்க அதை எதிர்க்கிறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது என்ன நடவடிக்கைகளை பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.